எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகன்.
எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகன். சொத்து புள்ள தங்கத்தம் புள்ள நான் ஊருக்கெல்லாம் செல்ல மகன். காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
அடுகரக பதஞ்சு சோறு தண்ணி நான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போலதான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் கத்து உசுர போலதான் நினப்பான்.
சிங்கராசகம் படுத்த சிங்கம் புலி தான் ஒதுங்கும்.
இங்க ரசா கம்பெடுத்தா சிங்கம் புலி தான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயடங்கும்.
காலுப்பட்ட இடமெல்லாம் களவாணி பயனடுக்கும்.
ஏற்புடிக்கு சம்சாரிக்கு சொர்க்கடுக்கும் மொத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சிறுகுடக்கு அண்ணன் தம்பி. எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்க வீர மகன். சொத்து புள்ள தங்கத்தை போல இவன் ஊருக்கெல்லாம் செல்ல மகன். காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகர கவதஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போலதான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் கவ கத்து உசுர போலதான் நடப்பான்.
சிங்கராசகம் படுத்த சிங்கம் புலி தான் உறங்கும்.
இங்க ராசா கம்பெடுத்தா சிங்கம் புலி தான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயடங்கும்.
காலுப்பட்ட இடமெல்லாம் களவாணி பயனெடுக்கும்.
ஏற்புடிக்கும் சம்சாரிக்கு கொல்கொடுக்கும் மூத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சிறுகுடுக்கு அண்ணன் தம்பி.
அடாடாடாடாடா.
அண்ணானா தனானா தனானா தன்னானா தனானா தனானா. நான் கட்டி காத்த என் மசாலா கம்பெனி காத்தடிச்சு மிளகாத்தூள் பறந்து கிடக்கடா.
யார் பாது
இந்தா அவன் தான் விட்டுட்டு போனவன்.
தலைவா?
தலைவா அனத்துறானடா. எத்தனை பேர் பைக்கு இல்லாமல் நடந்து போனியோ, எத்தனை பேர் ஓடி போய் பதட்டத்தில் அடுத்த வண்டியை ஸ்டார்ட் பண்ணியோ. இல்லை எந்திரிட்டா டே சுத்தியம்பட்டி ஆறுமுகம், இந்த ஊரை கெடுக்க நீ ஒரு ஆள் போதும். வந்து நிற்கிற என்னையை பார்த்தா உங்கள் எல்லாத்துக்குமே ஏதோ பானிபூரி கடை வச்சிருப்பேன் மாதிரி தெரியும். தப்பு தப்பு தப்பு. சிக்கன் ரைஸ் டேலே இன்னும் நீ தெரிந்தலையா? பெருங்கொண்ட பணக்கார குடும்பத்தில் பிறந்தவன் யாருன்னா நான் தான்.
என்ன மஸ்துக்கு நாடத்துக்கு வர? வீட்டில் இருக்கணும்டா.
யாரு யாரு சோன பேரனா நீதான்டாவா?
நான் தான்டா.
எத்தனை பணம் காசு வச்சுருந்தாலும் தமிழன் சாமியை கும்பிடுவது தவறில்லை ப்ரோ. எவ்வளோ காசு, நான் உண்மையிலே காசு இருந்தால் நான் எதுக்கு நாடகத்துக்கு வரேன்? நான் எத்தனையோ வார்த்தை வாழ வச்சுட்டு போயிட்டே இருப்பேன். கப்ளிங் ஓசா
என் அண்ணே என்னண்ணே அதே ஞாபகத்தில் இருக்காங்கண்ணே, ஏதாச்சும் பண்ணி விடுங்கண்ணே.
ஏழையா அடுத்த வருஷம் பரீட்சையில் வந்துடும்டா அந்த கொஸ்டின்னு.
கப்ளி கோஸ்
சிறந்தது ஓசா கப்ளிங்கா. பள்ளிக்கூடம் வரைக்கும் கொண்டு போயிட்டாங்க. எங்கள் ஊர் பள்ளிக்கூடத்துலேருந்து டீச்சர் போகிறவ கேட்குறா, ஏ mkr சார் என்ன மேடம்ட்டேன். கப்ளிங் ஓசு கப்ளிங் ஓசு சின்ன பையில சொல்கிறாங்களே என்ன அப்படின்னு. அது பள்ளிக்கூடத்தில் வந்து கப்ளிங்கை போட்டு ஓசை மாட்டி கொலா போட சொன்னேன்ட்டேன்.
வேற எதுவும் சொல்லலைல்ல?
ஏய் அப்புறம் அதுலேயும் ஓட்டு புரிஞ்சவங்க கூட போயிடும். குறிஞ்சி நாட்டு தலைவர் எங்கள் அப்பா
சொல்லு சொல்லு சொல்லு
சொல்லவா?
சொல்லு.
கசகசா ரெண்டு ரூபாய்க்கு, உப்பு சோப்பு அஞ்சு, கோல்டு மருந்து அஞ்சு லிட்டர் can ஒன்று, பூச்சி மருந்து ஒன்று, எலுமிச்சை ஆஃபீஸ் ரெண்டு பாக்கெட்டு.
ஆ அப்புறம் சரி ஓகே. ஒன்று போதுமா ரெண்டு வேணுமா?
ஏன்டா முண்டை மளிகை கடையா? என் குடும்ப கதை.
சொல்லுண்ணே.
குறிஞ்சி நாட்டில் எங்கள் அப்பா கட்டி காத்தார்.
என்னத்தண்ணே கட்டி காத்தாரு அப்படி?
அவர்கிட்ட போய் கேளு, அப்படித்தானே சொல்ல சொன்னார் எங்கள் அப்பா.
சரி சொல்கிறா.
ஏழு குடிசைக்கு அதிகுதி அதிபதி. மொட்டை நாக்கு முட்டாய் ஓட்டதுனால மாறிடுச்சு அதிபதி.
நல்ல வேலை என் காதில் அதிகுதின்னு வந்துச்சு.
அதான்டா உண்மை. கண்ணி சிரிக்கிறியா? அவன் கோமியத்தை குடி குத்தி வரட்டும் பேப்பைய மேனே.
அப்போ அதிகுதின்னு சொல்லிட்டாயடா.
எங்க அம்மு
சொல்கிற கும்மு சரிடா கும்மா.
அம்மாடா நங்கை மோகினி
என்ன அம்மா பேயா பிசாசா சுடுகாட்டில் தான் இருக்குமா?
இல்லை, புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டு வெள்ளரி பிஞ்சு விற்கும். எங்கள் அம்மா பேர் நங்கை மோகினிடா. எங்கள் அப்பா மகனே வீரத்தேவன் நேற்று நெஞ்ச நிமித்தி கூப்பிட்டார். நான் என்னடா அண்டே வெளியே விடான்ட்டார். நாரதர வேஷம் போகிற ஆளு போய் முகத்தில் முழிச்சிட்டு வாங்களேன். இந்த ஒரு கட்டியும் வாங்கி தரேன். இரு இரு இரு, நீ தெளிவு எவனாவது தெளிவாக இருக்கவன் சொல்லுவானாடா நான் தெளிவாக இருக்கேன் தெளிவாக இருக்கேன். இரு பெரியப்பா, ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது. இரு
போடுற ஒரு அண்டா.
ஓடுறா ஒரு குத்து விளக்கு மாடு பொடி மாடு. மிஸ்டர் அனில் சேமியா,
அண்ணே
அனில் சேமியா ஏண்டா அகண்ட முண்டை.
சொல்லுங்கண்ணே. சொல்கிறா உண்ட சொல்லுண்ணே.
எனக்கு இன்னும் கப்ளிங் கிடைக்கல ப்ரோ. ஏழை எடுத்துகிட்டு போய் அந்த வாட்டா மயிர் மேனே. நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், வேணடா சொல்கிறேன். கல்யாணம் ஆகலை.
என்னண்ணே சொல்கிற?
இருபத்தொரு வயசு இருபத்தி ரெண்டு வயசு பிள்ளை கூட கிடைக்கல ப்ரோ. உங்கள் ஊர் பக்கம் எதுவும் கொஞ்சம் ஓடாத பழைய ரிப்பரான காத்தாடிகள் கிரைண்டர்கள் ஏதாவது இருக்கா?
ஏழு உள்ள தாய் எட்டு உள்ள தாயின்னு இருந்தாலும் பரவாயில்ல, ஏற்றுக்கிறேன்.
ஏழு புள்ள தாய் எட்டு புள்ள தாயின்னு சொல்றிய.
அதான் ஒரு ஈத்து என்ற ஆடாக இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டு.
இல்லைண்ணே அண்ணே, எங்கள் அண்ணே சம்சாரம் ஒன்று இருக்குண்ணே. எங்கள் அண் அது எங்கள் அண்ணினே, அம்மா மாதிரிண்ணே.
நீ ரெடி பண்ண வேண்டியதானே? சரி, அப்புறம் இருக்கிற உங்கள் அம்மா எனக்கு இது பண்ணுற
இல்லைண்ணே, எங்கள் அண்ணி உங்களை யூடியூப்பில் அதிகமாக பார்ப்பாங்கண்ணே.
அதோட மான்ற சொல்லு.
இல்லைண்ணே, உங்களை விரும்புகிறாங்கண்ணே. எங்கள் அண்ணி உங்களை விரும்புகிறாங்கண்ணே. எங்கள் அண்ணே ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாருண்ணே.
மிஸ்டரா ஐயா வெட்டி வாசிக்கிற அகண்ட மடுவு
சொல்லுண்ணே.
பீரோவில் துணியை எடுத்துங்கண்ணே. எண்பது மீட்ரு உள்ளே போய் பெல்ட்டில் சிக்கி கிடக்குனே. இதெல்லாம் எதுக்கு வர்றேன்னு இல்லை. ஓ சரி, எனக்கே திக்குது ஒன்னையே பார்த்தா.
அண்ணே
உங்கள் அண்ணியே எனக்கு தரணும்னு சொன்னியாடா பண்ணி.
ஆமாடா,
ஆமாடாவா? சரி சரி, பொண்ணு கிடச்சே நீ நோத்தாங்கம்மான கூட வைடா. ஆள் எப்படி இருப்பாங்க அண்ணி?
எங்கள் அண்ணி மகாலட்சுமி மாதிரி இருக்கும்.
அப்படியா? அப்போ பிரேம் போட்டு விற்க வேண்டியதானே மகாலட்சுமியா?
ஏ மகாலட்சுமி மாதிரி அழகாக இருக்கும்ப்பா. ம் போடா
இருடா, அண்ணியை எவனாவது இப்படி குனிஞ்சுக்கிட்டு பார்ப்பானடா மயிர் மயனே, தரித்திரம் பிடிச்ச கூதி மயனே. அது தம்பி தான்டா.
அண்ணே, கோவப்படாதீங்கண்ணே.
இந்த அண்ணின்ற உங்கள் அண்ணியை கூட்டிகிட்டு வாங்க.
இந்த கூட்டிகிட்டு வரேன்.
பொருத்தங்கிறத்தான் இருந்துச்சுன்னா நானே பொருத்தி விட்டுறேன்.
எதுவுமே பார்க்க வேணாம், எல்லா பொருத்தமும் பச்சைக்கு பச்சைக்குன்னு பறந்தோம்.
நீ போப்பா, மேடையை சாச்சி விட்றாத. என் பொண்டாட்டி வர்றது உங்களுக்கு கிச்சு கிச்சா?
அண்ணி, எங்கள் அண்ணி குஞ்சம்மா வந்திருக்காங்கண்ணே.
ம், என்னம்மா?
குஞ்சம்மா.
என்கிட்ட ரெண்டு வார்த்தை பேச சொல்லுங்க மகனே.
அமுக்குறார்.
என்ன பொம்மை மிஷினில் கேட்ட மாதிரி இருக்கு, அமுக்குறாதா?
இல்லை, எங்கள் அண்ணி பேசுகிறாங்க.
ஆத்துக்காரர் சொல்லு. ஆத்துக்காரர்
ஆத்துறார்.
அமுக்குறார்.
உங்கள் பேர் அமுக்குறாருன்னு தானே சொன்னாங்க எல்லாரும்.
இந்த குரலை எங்கனையே கேட்டிருக்கனே. தினமும் வண்டியை நிப்பாட்டி சொல்லி சம்சா வாங்கு வடை வாங்குன்னு சொல்கிற குரல் மாதிரியே இருக்கே.
ஆஹா,
ஆஹா, இட்லி சட்டியை கொஞ்சம் மூடுங்க, வேகட்டும் மூடுங்க. ஏழைய ஒரு ஒரு அளவு வேணாமாடா, மட்டக்கம் வச்சா சரி பண்ண வேண்டியாடா. இந்தந்தண்டி உடம்புக்கு குறைச்சி வைக்கணும். ஆள் சித்தாளாக இருக்கு, மடுவு தலை புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டில் தொங்குது. என்ன நியாயம் வேணாமா?
எங்கள் அண்ணி உங்களுக்கு பிடிச்சிருக்காண்ணே.
இருப்பா, படபடன்னு வருதுல.
என்னடா கண்டங்கருவ பாம்பு மாதிரியே இருங்கடா, ஏதாவது முடிவுக்கு வாங்க. இது பொம்பளை என்ன எப்படி ஸ்கேன் எடுத்து பார்த்தியா என்ன?
போட்டோ எடுத்து பாருங்க. உனக்கு கொஞ்சம்
இரு மாத்திரை ஓட்டு வரேன். ஏய்
கொழுந்தனாரு, உனக்கு கொஞ்சம் கூட மனசே இல்லையா?
அண்ணி ஏன் என்னை நோண்டிருக்க ஒரு மாதிரி இருக்கு.
உங்க அண்ணன் எப்படி ஆணழகனா இருந்தாரு, இப்போ கடைசியில் இப்படி குரங்கு பயலுக்கு போய் என்னை கட்டி நான் கிளி மாதிரி கூண்டுக்குள்ளேயே கூட இருந்துட்டு போறேன். இந்த குரங்கு பையன் எனக்கு வேணாம்.
தாயி, ஏன் சீக்கா தாயி வா தாயி.
தொடாத
அப்ப அப்ப நீங்கள் பேசுனீங்க, நான் பொறுத்துன்னு இருந்தேன். கடைசியில் குரங்கு சொன்னீங்க. குரங்கு யாரு கிளி யாரு தாயி? நான் கிளி.
குரங்கு.
மொத்த குடும்பத்தையும் பெட்ரோல் ஊற்றி எரிக்க மாட்டேன், பச்சை தண்ணி ஊற்றி எரிச்சு போடுவேன்.
வாங்க நீ கோவப்படாதீங்க அண்ணி.
வேணாம் வேணாம்.
ஏய் உங்கள் அண்ணி அந்த மாட்டு தடத்தை மூட சொல்கிறா.
நான் உங்க அண்ணனை நினைச்சு நான் வீட்டிலேயே கூண்டுக்குள்ளேயே கிளி இருந்த மாதிரி
ஏழை சொடக்குன்னு ஒடிச்சே வருவேன். இது கிளியா? இது கிளியா? இருடா, பஞ்சு தாண்டா விலகு வேற. அது என்ன கருமத்தை அட்டையெல்லாம் சொல்லி தூக்கி சொல்லிட்டு வந்திருக்கேன். இங்கே இருக்க பேப்பர் பூரா அதுக்குள்ளாடா இருக்குது. பேப்பர் போடுற முட்டையா கெட்டாத்தே மழை வந்துருமே.
மானம் கட்டு போயிடுவான்
ஏய் ஏன் குழுக்கு இவங்க நம்ம நம்மன்னு இருப்பாங்க, நீ அங்கிட்டு போயிடாத. அவன் சுத்தியம் பற்றி ஆரம்பமெல்லாம் வெளியில் திருறேன், கிளைக்கிறேன் பாரு. இந்தா கிளைக்கிறேன், நீ போயிடாத, உன்னை என்ன வேணா பண்ணுவேன். இப்படி ஒரு காலி பயில எங்கனையும் பார்க்கல. கண்ணே
மச்சான்.
இங்கே வாரு, இங்கே வாரு, பூரா கெந்துறத.
பூரா கப்ளிங் கிடைக்காம தர்றாங்க.
ஏனே ஏ பங்காளி, இதை வச்சுக்கிட்டு ஒரு அறுபது ரூபா விடுவேன், ஐம்பத்தஞ்சு ரூபா கூட விடு. இந்த நூறுரூவாய்க்கு வந்துட்டு அப்போ போய் நிறையா காய்ச்சப்பாடில் தர்றேன்.
பூரா கப்ளிங் கிடைக்காம தர்றாங்க.
அனி அனிதா
நேத்து ராத்திரி
அம்மா
அத்தா இருத்தா, எனக்கு படபடன்னு வருது, நீ வேற அழுத்திக்கிட்டு சொரிஞ்சு விட்டு போற.
தூக்கம் போச்சுடி.
அம்மா
அச்சா அச்சா பொத்த கிளி.
வா,
அத்தான் யார் இவ?
நீ தான் என்னுடைய இளையதாரம்.
நான் இளைய வடையெல்லாம் அப்ப மூத்த தாரம்
நீ இளையதாரத்தை ஊர் பொம்பளை ஊரான்னு சொல்லுவாங்க, இளைய வடியா இளைய வடியான்னு.
இளைய வடியா
இவ தான் உங்கள் அக்கா மைதா.
என்ன தேவடியா?
தேவடியாண்டா குழு பொழைச்சுக்கிட்டு இது ஓட்டலாம்னு பாக்குறியா?
அடியே சக்காலத்தியால நீ தாண்டி எடுவிட்டையே.
யார் சக்கராத்தி உன்னையெல்லாம் அதுலயே மிதிச்சு
உன் பே எங்க அத்தான் பேர் என்ன?
அத்தா உன் கீராடை தூக்காதத்தா, கீராடை தூக்காத, கீரை ட்ரிபிள் விழுந்துடும்.
ஏண்டி மயிலா தேவடியா, ஏண்டி மயிலடியா, உனக்கு அரைச்சு அறுத்து எடுத்துருண்டி.
என்னையும் பாரு, இதையும் பாரு. அப்படியே நச்சு நீ எல்லாம் புரிஞ்சுக்கலாம். போய் பனை மரத்துல ஏறு,
புருஷன் கிடைக்க உனக்கு செந்தடி எது கோட்டை கூட தேவைங்க.
போய் புரிஞ்சுக்கலாம். தென்னை மரத்துல ஏறு, பனை மரத்துல ஏறு, போஸ்ட் மரத்துல ஏறுடி.
நீ எதுல போய் ஏறி எடி விட்ட முண்டை? ஏண்டி இதுல போய் இப்படி உனக்கு உனக்கு குறை குறைன்னு அறுத்து வாய்.
நத்து என்ன ஏன்டா கொல்ற? அவ சொல்ல கட்டி என்ன கொல்ல பாக்குறியாடா?
ஏண்டி எடி விட்ட முண்டை? என்னதான் இருந்தாலும் நான் தாண்டி பொண்டாட்டி, நீ பொண்டாட்டி கிடையாது.
யாரு என்ன பொண்டாட்டி பொண்டாட்டி அப்படியே பொண்டாட்டி காட்டுன காட்டுன
நான் நான் தாண்டி பொண்டாட்டி, நீ ஏன்டி எடி விட்ட? அடே நீ மரியாதை பெருமத்துக்கு மாறிட்ட முண்டை. உனக்கு புருஷன் இருக்க ஊர்ல போ.
அப்படியே காட்டிட்டாளா காட்டிட்டான்.
ஏய் என்னதான் இருந்தாலும் நான் தாண்டி என் புருஷன்டி. கல்லானாலும் கடுக்கு
கல்லானாலும் கடுக்கு புல்லானாலும் நீ ஏன்டா என்ன பண்ணிட்டு பண்ற? அவட்ட இல்லாதது என்கிட்ட என்ன இல்ல?
இங்க மயிலா தேவை.
அத்தி சுடுதண்ணியில் வச்சுட்டேன்.
ஏண்டி இங்க வாடி, உனக்கு ஏதாவது இருக்குதாடி முத?
என்ன ஏன் உனக்கு இருக்கா?
ஏண்டி உனக்கு புருஷன் கிடைக்கலனா?
நான் எதுல குறத்துல இருக்கேன்?
என் மானத்தை நீ தான் காப்பாத்தின அங்கு.
உனக்கு புருஷன்
ஆமா, உன் மானத்தை காத்துல பறக்க விடுவேன்டா, பறக்க விட்டுருவேன்.
அண்ணி குஞ்சம்மா குஞ்சம்மா
என்னது?
அடே அண்ணிய கொடுத்தது கொடுத்த தொப்பு இல்லாத அண்ணிய கொடுத்துட்டியாடா, தொப்புலே காணாமடா. ஏ யாரா
அவசர பேர அவசர பேர சும்மா உட்கார மாட்டியா?
ஆறுமோ செஞ்சு போடா வீட்டுக்கு. ஒரே ஒரு வெம்பட்டு போன.
ஏண்டி உன்னோட சேர்ந்தனால தாண்டி இப்படி திரியிறாங்க.
தங்கச்சி
நான் எதுல குறைச்சலு?
எனக்கு எதுல குறைச்சு? நான் அழகுல குறைச்சலா, அந்தஸ்துல குறைச்சலா?
கால் அடியே பொத்தடி, காலில் குறைச்சலா, கையில குறைச்சலா, என் மண்டையில குறைச்சலா, இல்ல என் புடவையில குறைச்சலா இருக்கனா?
தொப்புள்ள குறைச்சல்.
தங்கச்சி
அம்மா
ஓ நினைத்தேன் வந்தாய் நூறு வயது
கேட்டேன் தந்தாய் ஆசை மனது,
நினைத்தேன் வந்தாய் நூறு வயது, கேட்டேன் தந்தாய் ஆசை மனது.
ஆசை மனது.
நூறு நிலாவை ஒரு நிலவாக்கி பாவை ஆயிரம் மலரை ஒரு மலராக்கி நின்றான். என்ன தேடுங்க?
Song continue.
கண்ணீராக மனாக நின்றாடவோ, பண்தேனாக மாடாக பண்பாடவோ.
மாலை நேரம் மண்டுறவானதோ.
மாலை நேரம் உறவானதோ.
ஓ ஓ
நினைத்தேன் வந்தாய் நூறு வயது, கேட்டேன் தந்தாய் ஆசை மனது. நீல கண்ணாடி கண்ணம் கண்டு இனி கல்லூரி கண்ணம் கண்டு, நீல கண்ணாடி கண்ணம் கண்டு இனி கல்லூரி கண்ணம் கண்டு, அது சிந்தாமல் கொள்ளாமல் பக்கம் வா, அன்பு தேனோடை பாய்கின்ற சொர்க்கம் வா. அது சிந்தாமல் கொள்ளாமல்
பக்கம் வா.
அன்பு தேனோடை பாய்கின்ற சொர்க்கம் வா. உந்தன் தோளோடு அள்ளிக்கொள்ளும் உள்ளை இனி தோளோடு பின்னிக்கொள். உந்தன் நெஞ்சென்ற மஞ்சத்தில் சந்தித்தேன், உன்னை கை கொண்டு உன்னாலே சந்தித்தேன்.
ஓ ஓ
நினைத்தேன் வந்தாய்
நூறு வயது
கேட்டேன் தந்தாய் ஆசை மனது.
ஆசை மனது.
காட்டு ராணி கோட்டையிலே கதவுகள் இல்லை, காவல் ஒருவரும் இல்லை. ஓ
காட்டுராணி கொட்டையிலே.
போட்டு தங்கச்சி,
அண்ணா வணக்கம்ண்ணா,
அம்மா அம்மா
நான் போய் இது சொன்னது அரை கிலோ வாங்கிட்டு வருவா.
மங்களகரமா இருக்கண்ணா. அண்ணா என்னண்ணா என்னது அவங்க என்ன கேட்டாங்க? இவங்களை தெரியும், அவங்க யாருண்ணா?
ஆ இது இரநூத்தம்பது ரூபாய்க்கு வாங்கினேன், அது மூணு கிலோ நாற்பது ரூபாய்ன்னு வாங்கினேன்.
அவங்க யாரு?
அது அதான் இந்த சிலுப்பு சிலுப்புறாளாவா?
சிலிப்பி எடுக்க போகிறேன் இப்போ.
அங்க வார முன்னூத்தி மரம். ஏய்
காட்டு ராணி கோட்டையிலே
தங்கச்சி பறைய விரட்டுவான்.
அண்ணா ஒரே விரட்டு.
காட்டு
ஆலோலாய்
ஆலோலம் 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 ஆலோலமே ஆலோலம் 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 ஆலோலமே ஆலோலம். லா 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 லா. அண்ணாக்க எங்க உள்பாவுடைய காணா அந்த பிள்ளைக்கு தாய கட்டையவா?
உள்பாவடையில் தாயக்கட்டையை கட்டியிருக்கா. அடிப்பா, அதை பற்றியா இளங்குடி விழுகாம கட்டுறாவ.
அந்த தாயக்கிட்ட உருட்டுனா போகுதா இல்லையா?
நீ இதுக்கு கேரம் போடான்னு பார்ப்போம்.
டேய் எதுக்குன்னு கேக்குறேன்.
தங்கச்சி
அண்ணா
கொஞ்சம்மா.
அவங்க அண்ணி அங்கே உள்ள வாடா பண்ணி உன்னை அரையிறேன்.
அண்ணா ஆளுக்கு ஒரு பக்கம் நின்று காவல் பண்ணுவோம்.
ஆ காவல் செய்வோம்.
ஆளாளும் சோ.
சோ அண்ணி அண்ணி அண்ணே, அண்ணியோட கல்யாணம் எங்கன்னு வச்சுக்கலாம்.
அவன் தலையில வை.